ஆத்த கிடக்கிறது பெரிய கடல்ல கிடக்கிற மாதிரியா இருக்கு. சை,
கடலுக்குள்ள மூழ்கி முத்தெடுக்கிற மாதிரி நம்ம சின்னையாவ கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு.
டேய், கடல்ல முத்தெடுக்குது எனக்கு தெரியாதா? பேசாம பின்னிருவ பின்னி. அப்படி திரும்ப துணி. நம்ம சின்ன முதலாளி விஷ்ணு. புடிச்சிட்டேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, அங்க பாருங்க அண்ணே, எவனோ ஒருத்தன் உங்க பொண்ணை கட்டி பிடிச்சு உட்கார்ந்திருக்கான்.
டேய், யாரா நீ? டேய், யாரா நீ? என்னப்பா இது அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டா? டேய், யாரா யாரா நீ? விடுறா, விடுறியா இல்லையா?
யார் நீ தொந்தரவு பண்ற?
நான் தொந்தரவு பண்றேனா? டேய், பட்ட பகல்ல அதுவும் எங்க இடத்துல வந்து ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்?
ஏயா, அந்த பொண்ணே சும்மா இருக்கு, இடையில உனக்கு என்ன எரியுது? யார் நீ?
நான் யாரா? டேய், அவளை பத்து மாசம் சுமந்து பெத்த வேண்டா.
சத்தியமா நம்பவே மாட்டேன். ஏயா, ஓ மூஞ்சிக்கு இவன் மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்ல, எப்படியா நீ?
முழு பௌர்ணமியில பிறந்தவடா அமாவாசை.
அமாவாசை வந்தா தான் பௌர்ணமி வரும்.
ஏன் பௌர்ணமி வந்தா அமாவாசை வராதா?
பௌர்ணமி வந்தாலும் அமாவாசை வரும், அமாவாசை வந்தாலும் பௌர்ணமி வரும்.
ஐயோ, குழப்புறானே குழப்புறானே.
குழப்பலையா, கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சிக்கிட்டு
என்ன என்ன அடிக்கிற? அவன அடிக்க.
டேய் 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 டேய், மரியாதையா கேக்குறேன், எங்க வந்த, யார் நீ?
அவனை என்ன என்ன கேக்குறது? போன வாரத்துல துணி காய போட்டிருந்தமே, அதை திருடிட்டு போனானே, அவன மாதிரி இல்ல?
மாதிரி இல்ல மாதிரி அவனே தான்.
போன வாரம் துணியை தூக்கிட்டு போனா, இந்த வாரம் பொண்ணு தூக்க வந்திருக்கானே.
யோ, என்ன இது? நீங்களே பேசுறீங்க, நீங்களே முடிவு எடுத்துக்கிறீங்க, என்ன கொஞ்சம் பேச விடுங்கய்யா.
வாய பாரு வாய.
என் வாய்க்கு என்ன?
வாய்க்கு என்னவா? நல்ல எலி பொந்து மாதிரி இருக்கு.
வந்து நுழைஞ்சுக்கிறியா?
நுழையிறேன்டா, வாயிலேயே குத்துவேன். மரத்துல கட்டி வச்சுட்டு நாலு சாத்து சாத்துறேன். வாடா வாடா வாடா. டேய், மரியாதையா வந்துரு வந்துரு.
கோவிந்தா கோபாலா,
அது பாரு, அவர்தான் எங்க தாத்தா.
என் பேத்திய ரெண்டு நாளா காணோம், கண்டுபிடிச்சு கொடுப்பா. கிருஷ்ணா
எங்க?
அதோ கோயில் பக்கத்துல.
கிருஷ்ணா, பிரசாதம் சாப்பிடு கிருஷ்ணா.
அந்த நெத்தில நாமம், கையில மாடு, அந்த பேக்கா?
இது பாரு, எங்க தாத்தாவை பேக்கு கேக்குன்னு சொன்னா எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
சாரியா, கிரேட் ஜென்டில்மேன் பேக்.
ஆமா.
கிருஷ்ணா, கோவிந்தா கோபாலா, கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, உன்னையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த பக்தனுக்கு என்னைக்கப்பா நேர்ல காட்சியளிக்க போற? கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, என்னே உன் மாயை?
மாயை ஒன்றுமில்லை மகனே. இத்தனை காலமும் ஒரு சாபத்தினால் பசுவாக இருந்தேன். இன்று உன் கைப்பட்டதும் சாப விமோசனம் பெற்று மனிதனாக மாறிவிட்டேன்.
கிருஷ்ணா,
Don't worry my son. கடைசியாக ஒரு முறை கத்தி பார்த்தேன்.
ஆமா, ஏதோ சாபம்னு சொன்னியே, அதான் எனக்கு புரியல.
போன ஜென்மத்துல ஒரு முனிவர் வீட்டுல சர்வெண்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
சர்வெண்டா?
இடையில கட் பண்ணாத மறந்து போயிடும். வேலைக்காரன்.
ஓஹோ, ஆமா, வேலைக்காரனா என்ன வேலை?
இந்த கமண்டலத்தெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறது, தொடச்சு வைக்கிறது, புளித்தோல்லாம் ட்ரை வாஷ் பண்றது, சலவை பண்றது.
ஓஹோ, ஓஹோ,
இப்படி நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ ஒரு நாள் அந்த முனிவரோட சம்சாரம் முருங்கா சாம்பார் வச்சாங்க.
பலே, முனிவருடைய சம்சாரமும் முருங்கா சாம்பார் வச்சாங்களா?
ஆனா அது கெட்டு போச்சு.
நினைச்சேன் கெட்டுதான் போயிருக்கும்.
கெட்டு போன சாம்பாரை நான் புல்லுல ஊத்திட்டேன். அத முனிவர் பார்த்துட்டாரு. ஏன்டா அது மாதிரி பண்ணன்னு கேட்டாரு. அதுக்கு நானுமா சொன்னேன், கெட்டு போன சாம்பாரை நம்ம சாப்பிட்டா வைத்த கலக்குமேன்னு சொன்னேன்.
நியாயம் தானே?
அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமோ? புல்லுல ஊத்திட்டியே, அந்த புல்ல மாடு மேயுமே, அந்த மாட்டுக்கு வைத்த கலக்காதான்னு கேட்டாரு.
அடடா அடடா, என்ன புத்திசாலித்தனமா சொல்லிருக்காரு
முனிவர்ல. நான் மாடுதானே வைத்த கலக்கனா என்னன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. நீ வாழ்நாள் பூரா அந்த புல்லையே சாப்பிடும் பசுமாடா மாற கடவாய் அப்படின்னு சாப விட்டார். நான் மாடா மாறிட்டேன்.
ரொம்ப லொல்லு பிடிச்ச முனிவரா இருக்க போல இருக்கு. ஆமா, இதுக்கு விமோசனமே சொல்லியா?
சொன்னாரே, அதுக்குள்ள அவசரப்படல.
எங்க சொல்லாம விட்டுருவோன்னு பயந்து போயிட்டேன்.
அவர் என்ன சொன்னார்னா, நீ நேரா கோத்தகிரிக்கு போ, அங்க சிங்காரவேலு நாயுடுன்னு ஒரு பேக் இருப்பார்,
அதான் அதான் சரியா தான் சொல்லிருக்காரு.
அவர்கிட்ட நீ போய் ஒரு ஒன் இயர் சர்வெண்டா வேலை செய்.
என்கிட்ட
அந்த ஒன் இயர்க்கு அப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி வரும்.
ம்
அன்னைக்கு அந்த பெக்கோட கை உன் மேலே படும், நீ மனுஷனா மாறிடுவாய் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி உங்க கைய மேல பட்டுது, நான் மனுஷனா மாறிட்டேன். இது கொஞ்சம் அவுத்து விடுறேலா?
கிழியா மேலே?
உங்க இஷ்டம்.
அப்ப மேலேயே சௌரியமா இருக்கு. வா கிருஷ்ணா வா. இந்த வீட்டுல உன் பாதம் படுறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இதான் இந்த ஏழையினுடைய குடிசை.
பக்தா, இது என் கண்ணுக்கு குடிசையா தெரியல, கோகுலமா தெரியுது.
கிருஷ்ணா, உன் கருணையே கருணை. கிருஷ்ணா, நீ இப்பதான் உள்ள வர, அதுக்குள்ள உன் காலடி சுவடு எப்படி வந்தது?
தாத்தா, அதை நான் தான் போட்டேன்.
ராதா, நீ எப்பமா வந்த?
அது வந்து இப்பதான்.
கிருஷ்ணா, உண்மையான பக்தனை கைவிட மாட்டேங்கிறத நிரூபிச்சுட்ட. அதனால தான் ரெண்டு நாளா காணாம போன என் பேத்தி கிடைச்சுட்டா.
ஓஹோ,
இப்படி லீலைகளை இடைவெளி இல்லாம பண்ணிக்கிட்டே இருக்கே. ஒவ்வொரு லீலையை நினைக்கும் போது அப்படியே புல்ல இருக்கிறது கிருஷ்ணா.
மறுபடியும் புல்லுகள்னு சொல்லாதீங்க, அப்புறம் மேய ஆரம்பிச்சிருவேன்.
ஏ வேண்டாம் வேண்டாம். ராதா, இது யார் தெரியுதா? கிருஷ்ணன், சாட்சாத் கிருஷ்ண பகவான். நமஸ்காரம் பண்ணுமா.
ஐயோ தாத்தா, இந்த காலத்துல போய் அதுவும் இப்படி கிருஷ்ணா ராமா இந்த ஊர்ல உன்னை எல்லாரும் மாங்கான்னு சொல்லுவாங்க.
என்ன மாங்கான்னு சொன்னாலும் பரவாயில்ல, தேங்கான்னு சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. உண்மையான பக்தனுக்கு தான் ஆண்டவன் காட்சி அளிப்பான். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. என்ன, நான் கிருஷ்ணனோட உண்மையான பக்தன்.
நான் இதை நம்பவே மாட்டேன். எவனோ ஒரு பொறுக்கி பைய டகுலுடுறா, அத நீயும் நம்பி ஏமாறுற.
ஐயோ
பக்தா நம்முடைய அருமை உன் பேத்திக்கு புரியவில்லை என்று நினைக்கிறேன்.
கிருஷ்ணா,
பொறுக்கி கிறுக்கி டகில் என்று தகாத வார்த்தைகளில் என்னை அவமானப்படுத்துகிறாள். யாம் செல்கிறோம்.
வேண்டாம் கிருஷ்ணா, நான் போக விட மாட்டேன். நான் உன்னை போக விட மாட்டேன். அரியா சிறுமி ஏதோ கூறிவிட்டாள், அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். உன்னுடைய பக்த கோடிகளில் என்னை பொறுக்கி அடித்தாய் அல்லவா, அதைத்தான் பொறுக்கி என்கிறாள். டகல் என்பது வேற ஒன்றுமில்லை, டகல்.
இப்ப என்ன பண்றது?
ஐயோ, சட்டி கழட்டுங்க.
மெதுவா பூ மாதிரி.
அம்மா வள்ளி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையாப்பா, துணி துவைச்சிட்டு இருக்கேன்.
துணி துவைச்சிட்டு இருக்கியா? ஆமா, அது என்ன கல்லு புதுசா இருக்கு?
அதுப்பா இன்னைக்கு காலையில தான் வந்தது.
காலையில வந்ததா?
காலையில தான் முளைச்சது.
என்னம்மா குழப்புற? இந்த பாரு, இந்த வேட்டிய நானும் எப்படி எல்லாமோ துவைச்சு பாக்குறேன், கரை போக மாட்டேங்குது. கொஞ்சம் விலகு, நாலு அடி அடிச்சுக்கிறேன்.
ஐயோ வேணாப்பா, வேட்டி உடைஞ்சிரும்,
வேட்டி உடஞ்சிருமா?
கல்லு கிழிஞ்சிருப்பா.
கல்லு கிழிஞ்சிருமா? என்னம்மா உளறிக்கிட்டு இருக்கிற? நீ என்ன குழப்புறிய? தள்ளுங்க, பார்த்தா நல்ல கருங்கெல்லாம் தெரியுது, நாலு அடி அடிச்சுக்கிறேன். தள்ளு. என் கண்ணுக்கு இது கல்லு மாதிரியே தெரியலையே.
கல்லுதான்ப்பா,
கல்லா? கல்ல காணலையே.
கல்லு கரைஞ்சிருச்சுப்பா.
கல்லு கரைஞ்சிருச்சா? உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா? நீங்க என்ன குழம்புறியே?
சீக்கிரம்
சீக்கிரம் வாடா.
ஐயோ, சின்சாங் வரானே,
ஏண்டா இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம், சின்ன சார கண்டே பிடிக்க முடியலையே.
இப்ப என்ன பண்றது?
பாஸ், ஒரு ஐடியா.
என்ன?
தேயிலை தோட்டத்துல தேயிலை பறிச்சிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட போய் கேட்டா என்ன?
உன் மண்டையில முடிதான் இருக்கு நினைச்சேன், மூளை இருக்கு. வா சார். சார், இந்த போட்டோல இருக்க ஆளை பாத்தீங்களா?
அட, நேத்து காலையில தாங்க இவர் நான் கோயம்புத்தூர்ல பார்த்தேன். யாருக்கோ பயந்து பயந்து போயிட்டு இருந்தாரு. ஏன் ஏன் அப்படி பயந்து பயந்து போறேன்னு கேட்டேன். ரெண்டு கூமுட்டைங்க என்ன தேடுதுன்னு சொன்னாரு சார்.
என்னது கூமுட்டையா?
அது உங்களே இல்ல பாஸ். என்ன
நீ கரெக்டா தான் இருக்க சார். இவர் கோயம்புத்தூர்ல தான் இருக்காருன்னு சொல்றீங்க?
ஆமா சார்.
இவரை போய் நான் கோயம்புத்தூர் பிடிச்சுக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க, இது கடையில உங்க கல்ல தட்டு போட்டா நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க.
சரிங்க.
நான் வரேன் சார்.
சரிங்கண்ணா.
Thanks sir.
ஓட நாய், வாட நாய்.
பாஸ், இவர் குரல் நம்ம சின்னையா குரல் மாதிரி இல்ல. ஐயோ, ஏன் பாஸ் என்ன அடிச்சீங்க?
இதை என்ன முதல்ல சொல்ல?
தலை இருக்கும்போது வாலாடக்கூடாதுன்னு தான். ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எனக்கு பாஸ். உங்க இமேஜ் பாதிக்க கூடாதுன்னு தான் நான் அப்படி சொல்லல.
கரெக்ட். அப்ப இவரை நம்ம சின்ன சார்னு சொல்ற.
கண்டிப்பா.
ம், கோயம்புத்தூர் நாங்க கூப்பிட்டீங்களா? வந்து அமைக்கு ஒரே அப்படி பிடிக்கிறேன்.
எல்லாம் ஒழுங்கா வேலையை பாருங்க.
அவங்க ஒழுங்கா தான் வேலை வைப்பாங்க, நீங்க வாங்க. ஓடிட்டாரா? குறுக்கு வழியில பூத்து அமைக்கிறேன்.
அப்பா.
சார் பயப்படாதீங்க சார், நான் தான் சார்.
யோ எந்திரியா.
தம்பி, இதுக்கு மேல என்னால ஓட முடியாது. அன்னைக்கு ஐநூறு ரூபா நோட்டை காட்டி வீட்டை தண்டிங்க. இப்போ உங்களை தேடி நான் காடு மலையெல்லாம் தாண்டிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்துருங்க தம்பி.
அதெல்லாம் முடியாது, நான் இங்க சந்தோஷமா இருக்கேன்.
ம் ம்
அது மட்டும் இல்ல, ஒரு சூப்பர் சைட் ஒண்ணு பிடிச்சிருக்கேன். அதே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்க போறேன்.
உங்களுக்கு சைட்டா?
ஏன் உனக்கும் சைட்டா?
ஆஹா, வாசு செட்டப் சாதாரண செட்டப்பா? சிறுக்கு மாதிரி எடை, குஷ்பு மாதிரி குடு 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 குடுன்னு கண்ணா, ரோஜா மாதிரி கண்கள், கௌதமி மாதிரி அம்மா.
அண்ணா ஏன் அவனாச்சிங்க?
பின்ன தம்பி, லவ் பண்றது நானு, வர்ணிக்கிறது இவனா?
தப்புதான்
தப்பு தானே? டேய், ஏற்கனவே அடி வாங்கி நொந்து போயிருக்க, இப்படியே ஓடிடு. ஓடுறா.
அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
உங்களுக்கும் இங்க ஒரு செட்டப் இருக்கு, எனக்கும் இங்க ஒரு செட்டப் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இங்கே செட்டில் ஆயிட்டா?
அருமையான ஐடியா.